வில்லன் நடிகர் கோபத்தில் சொன்ன வார்த்தை கோர்ட்டில் வைத்து கண்ணதாசன் எழுதிய ஹிட் பாட்டு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வில்லன் நடிகர் கோபத்தில் சொன்ன வார்த்தைகளை வைத்தே கண்ணதாசன் காலம் கடந்து நிலைத்து நிற்கும் ஒரு பாடலை கொடுத்துள்ளார். சிவாஜி நடித்த ஒரு படத்திற்கு அனைத்து பாடல்களையும் எழுதி கொடுத்த கவியரசர் கண்ணதாசன் ஒரு பாடலை மட்டும் எழுதி கொடுக்க தாமதமாக்கிய நிலையில் இதனால் கோபமான வில்லன் நடிகர் சொன்ன ஒற்றை வார்த்தையால் அந்த பாடல் உருவாகி பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. தமிழ் சினிமாவில் நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் பல படங்களை கொடுத்தவர் பி.எஸ். வீரப்பா. பல முன்னணி நடிகர்களை வைத்து பல படங்களை தயாரித்துள்ள இவர் கடந்த 1962ஆம் ஆண்டு கே. சங்கர் இயக்கத்தில் ஆலயமணி என்ற படத்தை தயாரித்திருந்தார். சிவாஜி கணேசன், எஸ்.எஸ். ராஜேந்திரன், சரோஜாதேவி, விஜயகுமாரி உள்ளிட்ட பல முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடித்திருந்தனர். விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைக்க கவியரசர் கண்ணதாசன் அனைத்து பாடல்களையும் எழுதியிருந்தார். இந்த படத்தில் தனது மனைவி சரோஜாதேவி திருமணத்திற்கு முன்பு எஸ்.எஸ். ராஜேந்திரனை காதலித்ததை தெரிந்து கொண்ட சிவாஜி கணேசன் எஸ்.எஸ்.ஆரை கொலை செய்ய முயற்சி செய்வார். இந்த முயற்சி தோல்வியில் முடியவே எஸ்.எஸ்.ஆர் உயிர் பிழைத்து உண்மை என்ன என்பதை சிவாஜியிடம் சொல்வார். அவர் சொன்ன உண்மையால் தனது தவறை உணர்ந்த சிவாஜி தனது நண்பனையே கொலை செய்ய துணிந்து விட்டோமே என்ற குற்ற உணர்ச்சியில் மலையில் இருந்து விழுந்து தற்கொலை செய்து கொள்ள முயற்சிப்பார். அவரை ஒரு மீனவன் காப்பாற்றி விடுவார். அதன் பிறகு தனது உடல்நிலை சரியான சிவாஜி தனது சொந்தங்களை மறந்து அந்த குடிசை வீட்டிலேயே தங்கிவிடுவார். அப்போது அவர் தனது தவறை உணர்ந்து பாடுவது போல் ஒரு பாட்டு தேவை. இந்த ஒரு பாட்டை அவர் எழுதி கொடுத்தால் படம் முடிந்துவிடும் என்ற நிலையில் அரசியலில் கண்ணதாசன் அப்போது ஈடுபாட்டுடன் இருந்ததால் கோர்ட் கேஸ் என்று அலைந்து கொண்டிருந்த கண்ணதாசன் இந்த பாடலை எழுத தாமதப்படுத்திக் கொண்டே இருந்துள்ளார். ஒரு கட்டத்தில் கோபமான அப்படத்தின் தயாரிப்பாளர் பி.எஸ். வீரப்பா கண்ணதாசனின் வீட்டுக்கே சென்று இந்த பாடலை எழுதி கொடுக்க கேட்டுள்ளார். இன்று கோர்ட்டில் ஒரு கேஸ் இருக்கிறது, அதை முடித்துவிட்டு இரவில் வந்து எழுதி தருகிறேன் என்று கண்ணதாசன் சொல்ல, என்ன கவிஞரே, ஒரு பாட்டு எழுத 20 நாட்கள் அலைய விட்டு இருக்கீங்களே, சட்டி சுட்டது கைவிட்டது என்று எழுதி கொடுக்கிறதை விட்டுட்டு என்று கோபமாக பேசியுள்ளார். இதை கேட்ட கண்ணதாசன் இரவு 8:30 மணிக்கு பாடல் வரும் என்று சொல்லிவிட்டு கிளம்பியுள்ளார். அதன் பிறகு பி.எஸ். வீரப்பா சொன்ன வார்த்தையும் கண்ணதாசனின் அப்போதைய நிலையும் அவருக்கு மனதிற்கு வந்து வந்து சென்றுள்ளது. கோர்ட்டில் தனது கேஸ் வருவதற்கு முன்பு கிடைத்த இடைவெளியில் இந்த பாடலை கண்ணதாசன் எழுதி முடித்துள்ளார். இந்த பாடல் படக்குழுவிற்கு செல்ல இதை வாங்கி படித்த பி.எஸ். வீரப்பாவுக்கு பெரிய ஆச்சரியம். அவர் தற்செயலாக சொன்ன சட்டி சுட்டது கைவிட்டது என்ற வார்த்தையை பயன்படுத்தியே அவர் பாடலை எழுதியிருந்தார். இந்த பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் இறப்பு நடந்த வீட்டில் இந்த பாடல் ஒலிக்காமல் இருக்காது என்று சொல்லும் அளவுக்கு காலம் கடந்து இந்த பாடல் நிலைத்திருக்கிறது. உங்களுக்கு கவியரசர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.